விஜயும் ராஜுவும் நண்பர்கள். ஒரு விடுமுறையில் அவர்கள் இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டு ஒரு காட்டுக்குள் நடந்து சென்றனர். திடீரென்று கரடி ஒன்று அவர்கள் மீது வருவதைக் கண்டனர். அவர்கள் பயந்து போனார்கள். மரம் ஏறுவது எல்லாம் தெரிந்த ராஜு ஒரு மரத்தின் மீது ஓடி வேகமாக ஏறினான். அவர் விஜயை நினைக்கவில்லை. விஜய்க்கு எப்படி மரம் ஏறுவது என்று தெரியவில்லை. விஜய் ஒரு நொடி யோசித்தான். விலங்குகள் இறந்த உடல்களை விரும்புவதில்லை என்று அவர் கேள்விப்பட்டார். அதனால் அவர் தரையில் விழுந்து மூச்சு திணறினார். கரடி அவனை மோப்பம் பிடித்து அவன் இறந்துவிட்டதாக நினைத்தது. எனவே அது அதன் வழியில் சென்றது. ராஜு விஜயிடம் கேட்டான், கரடி உங்கள் காதுகளில் என்ன கிசுகிசுத்தது? விஜய், உங்களைப் போன்ற நண்பர்களிடம் இருந்து விலகி இருக்குமாறு கரடி என்னை கேட்டுக்கொண்டது என்று பதிலளித்தார். கதையின் கருத்து: தேவை ஒரு நண்பர் உண்மையில் ஒரு நண்பர் ஆகிறது.